திருநங்கைகளுக்கான சிறப்பு குறை தீர்வு கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் திருநங்கைகள் சிறப்பு குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. டிஆர்ஓ பிரியதர்ஷினி, கலெக்டரின் நேர்முக உதவியாளர் குமரன், மாவட்ட சமூக நல அலுவலர் பொறுப்பு சரண்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது ஆதார் அட்டை எடுத்தல் மற்றும் புதுப்பித்தல், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்குதல், வாக்காளர் அடையாள அட்டை வழங்குதல் உள்ளிட்டவைகள் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டு முகாமிலேயே உடனுக்குடன் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருநங்கைகள் தரப்பில் கூறியது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், செங்கம், ஆரணி, செய்யார், போலூர் போன்ற பகுதிகளில் திருநங்கைகள் வசித்து வருகிறோம். ஆனால் குடும்பத்தினரால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு தனியாக வசித்து வருகிறோம். தங்களுக்கு வாடகைக்கு யாரும் வீடு தர முன் வருவதில்லை என்றும் நிரந்தரமாக வீடு கட்டி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்தது, திருநங்கைகளின் நலனை பாதுகாப்பதில் அரசு தனி கவனம் செலுத்தி வருகிறது. அரசின் எல்லா திட்டங்களும் திருநங்கைகளுக்கு வந்து சேர வேண்டும் என்று அனைத்து துறைகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கு வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.